Hello everyone, welcome to Crazy Blossoms. Sunday routine தான் வந்து vlog-ஆ ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தன்னைக்கு காலையில் அவங்க அப்பாவுக்கு டியூட்டி இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல தான் ஒரு ஆறு ஆறே கால் போல் எழுந்திரிச்சு சாப்பாடு வச்சு அம்மா வீட்டிலேருந்து நொரப்பிக்குங்க வந்து கொடுத்துட்ருந்தாங்க. அதை வந்து கிடஞ்சி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தயிர் மட்டும் போட்டு பேக் பண்ணி கொடுத்தாச்சு. நான் வந்து காலையில் சாப்பாட்டுக்கு சாப்பாடு வந்து எடுத்துக்கல. கொஞ்சம் பப்பாளி பழம், நேந்திர வாழைப்பழம், அதுக்கப்புறம் கவிக்கு எப்போ வச்சுக்கக்கூடிய ச சத்து மாவு கஞ்சி இருந்தது. ஸோ இன்றைக்கி சிம்பிளாக இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறதுனால ரொம்பவே எனர்ஜெட்டிக் தான் வந்து இருந்தது. ஸோ ஊருக்கு வந்து அம்மா வீட்டுக்கு வந்து போக வேண்டியது இருந்தது. அம்மாவை கூட்டிக்கிட்டு அண்ணன் வீட்டு வரைக்கும் போக வேண்டிய வேலை இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் குட்டீஸ் வந்து வீட்டில் விட்டுட்டு போகிறதுக்கு இது இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு அவங்களையுமே ரெடி பண்ண சொல்லிட்டேன். அம்மா வந்து நான் வண்டி ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சுங்கம்மா, நான் ஒரு ரவுண்ட் போயிட்டு வரேன்னு கேட்டால் வேண்டான்னு சொன்னாலும் எப்படியும் கேட்க போகிறதில்ல, கெஞ்சுவா. ஸோ அதுக்கு முதல்லே கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டால் அவளுக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்தேன். ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்து கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் நான் தான் ஊருக்கு ஓட்டிகிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு வர்ற வழித்தடம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டியில் ட்ராவல்னே வந்து சொல்லலாம். பஸ்ஸில் போவோம் வருவோம். அவங்க அப்பா வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அண்ணன் வந்து வேலைக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நான் வந்து கீழே விழுந்ததுக்கப்புறம் ஒரு நாலு மாதம் கழித்து இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் வந்து போகிறேன். அப்பப்போ கொஞ்சம் தூரம் போவேன். ஈரோட்டிலேருந்து வந்து இதை வந்து மறுபடியும் கீழே விழுந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே வண்டியில் ஜாலியாக வர்றதுக்கு சூப்பராக இருந்தது. வெயிலும் வந்து ரொம்ப அடிக்கலை. வானம் வந்து மேகமூட்டமாக இருந்ததுனால அப்படியே ஜாலியாக அப்படியே இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கிட்டு அப்படியே வந்து ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. என்னதான் நம்ம வந்து டவுன் பக்கம் போனாலும் நம்ம ஊருக்கு வரும்போது இருக்கிற சந்தோஷமே தனி தான். கிராமத்தில் வாழ்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக அதை வந்து மறக்கவே முடியாது. ஸோ இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எப்படா நம்ம ஊருக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஊருக்கு போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கடையில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகலாம் குட்டீஸ்க்கு அப்படின்ட்டு ஸ்வீட் கடைக்கு வந்து போனோம். அங்கே அழகாக ஜிலேபி வந்து ரவுண்ட் ரவுண்டாக சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. பார்க்குறக்கே அழகாக இருந்தது. ஸோ அதையவே கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுக்கணும் வாங்காமல் பார்த்துக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தேன். அம்மா வேணுங்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கினாங்க. அப்படியே நம்ம கவிக்கு வந்து பார்த்திங்கன்னா பால்கோவா அம்முக்கு ரெண்டு பேர்த்துக்குமே பிடிக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் குட்டீஸ்க்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வந்தோம். அப்படியே வரும்போது மறுபடியும் ரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா ஓரக்கண்ணால் அந்த ஜிலேபியே பார்த்துக்கிட்டு வந்தேன்.
அவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்குமே பார்த்தாவே ரொம்ப பிடிக்கும். நாம் வீட்டில் சுட்டாலாம் இப்படி வராதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வராதுன்னு வச்சுக்கோங்களேன். ஊருக்கு வந்து வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பெரியம்மா வீடு, அண்ணா அண்ணி அப்புறம் மூணு பசங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீசன் அப்படிங்கிறதுனால முல்லைப்பூ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பூத்துருக்குது. ஸோ அதை அப்படியே ஊருக்கு பறிச்சுட்டு போங்க, பாப்பாவுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு ஸ்கூலுக்கு வச்சுடுங்கன்னு அண்ணி வந்து சொன்னதுனால இது கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் பொறிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். அந்தளவுக்கு வந்து பூ பூத்திருந்தது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அண்ணாவோட மூத்த பொண்ணு அஞ்சனா குட்டி. அவங்களுக்கு வந்து சண்டே கிளாஸ் இருந்தது. இந்த வருஷம் வந்து லெவன்த்து படிக்கிறாங்க. அப்புறம் பின்னாடி வர்றது ரெண்டாவது பொண்ணு சமீக்ஷா. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிக்கு வந்து காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் கடைக்குட்டி வந்து நம்ம சரண். இந்த அஞ்சனா வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி கொஞ்சிக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம சரண் குட்டி. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா அத்தை பசங்க மாமா பசங்கள்லாம் சேர்ந்து அஞ்சு பேர் ஆச்சு. அங்கே விளையாடிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அம்மு கவி வந்து வரல ஊருக்கு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து தான் வந்து மறுபடியும் ரிட்டன் கூட்டிகிட்டு வந்தேன். எல்லோரும் சேர்ந்து அஞ்சனாவை வந்து பார்த்திங்கன்னா பயமுறுத்துனாங்க. அத்தை நீங்களுமா இவங்களோட சேர்ந்துக்கிட்டு என்கிட்ட சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டையுமே அப்படியே மருமக செல்லமாக வந்து கோவிச்சுக்கிட்டா. அப்படியே அஞ்சு பேர் வந்து கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. காலையில் அம்மா வந்து காலையில் சாப்பாடு மட்டும்தான் செஞ்சுட்டு வந்தேன். மத்தியானம் சாப்பாட்டுக்கு ஊருக்கு போயிட்டு வந்துடலாம் குட்டி அப்படின்னாங்க. இருந்தாலும் அண்ணி வந்து சாப்பிடாம போகவே கூடாதுன்னு விடலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நானும் அம்மாவும் அங்கே ஊர்லேயே சாப்பிட்டு வந்துட்டோம். அண்ணனுக்கும் அப்பாவுக்கும் வந்து மத்தியான சாப்பாடு செய்யணும் அப்படிங்கிறக்காக ஊர்லேருந்து வரும் பொழுதே வந்து சிக்கன் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். தம்பி பாப்பாவும் அங்கேயே இருந்துக்கிட்டாங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா மாமா பையன் கூட விளையாடிட்டு நான் கொஞ்சம் நேரம் விளையாடுறேங்கம்மா கொஞ்சம் நேரம் விளையாடுறேங்கம்மா அப்படின்னு கேட்டால் சரி விளையாடிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அப்படியே கூட்டிகிட்டு போயிடலான்ட்டு நானும் அம்மாவும் மட்டும் இங்கே வந்து சமைச்சிட்டு அப்புறம் அப்பா அண்ணா ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மூணு மணி ஆயிடுச்சு மதியானம் சாப்பாடு செய்கிறதுக்கு. ஸோ நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு பப்பி வந்து பார்த்திங்கன்னா மோப்பம் முடிச்சுட்டு வந்துட்டா. ஸோ அவனுக்கு உண்டான ஷேரை நம்ம கொடுத்து தான் ஆகணும். அப்படியே பப்பிக்கு அந்த எலும்பெல்லாம் வந்து போட்டோன்னே அவனுக்கு பயங்கர குஷி. அப்படியே வாழை ஆட்டிக்கிட்டே சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். என்னதான் இருந்தாலும் நம்ம பக்கத்து வீட்டு நாய் இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாசம் இருக்க தான் செய்யும். எப்போ ஊருக்கு வந்தாலும் அம்மா அங்கே என்ன கிடைக்குதோ அதை வந்து பொறிச்சு கண்டிப்பாக பார்சல் பண்ணி கொடுத்துருவாங்க. உருளைக்கிழங்கு வந்து மூணு கிலோ நூறுரூவாயின்னு வாங்கினாங்களா. பேத்திக்கு ரொம்ப உருளைக்கிழங்கு பிடிக்கும்னு ரெண்டு கிலோவும் அப்புறம் முருங்கைக்காய் முருங்கைக்கீரை பழம் அது எல்லாமே வந்து கொடுத்துட்ருந்தாங்க. அங்கேருந்து நான் வந்து கிளம்பி மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வீட்டுக்கு வந்து குட்டீஸை வந்து கூட்டிகிட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு வர மாதிரி இருந்தது. ஸோ அப்படியே நம்ம ஊர் பாருங்கள், நல்லா வந்து பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு எங்கே பார்த்தாலும் இருக்குது. கிராமத்தில் வாழ்ந்தவங்களுக்கு தான் இதெல்லாம் அருமை கண்டிப்பாக புரியும். அங்கேருந்து ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்து கிளம்பியாச்சு. அம் கவிக்கு வந்து அங்கேருந்து கிளம்புறதுக்கு மனசே வரல. நான் இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாடுறேங்கம்மா அப்படின்னு. ஸோ இல்லை சாமி, லேட்டாயிரு வீட்டுக்கு போகிறக்கு, மழை பெய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கூட்டிகிட்டு வந்தாச்சு. நாங்கள் மத்தியானம் வந்துடலாம் அப்படின்னு தான் இருந்தோம். அதனால் காலையில் செஞ்ச சாப்பாடே வந்து இருந்தது. எக்ஸ்ட்ரா வந்து சைட் டிஷ்ஷாக அம்மு வந்து பொட்டேட்டோ ஃப்ரை தான் வந்து பண்ணியிருந்தா. ஸோ காலையில் வச்ச சாப்பாடு அப்படியே ஹாட் பாக்ஸில் இருந்தது. பீக்கங்காய் கடையில், அது கூட அம்மு வச்ச இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தான் சூப்பராக வந்து பண்ணியிருந்தா. டேஸ்ட்டாக இருந்தது கடிச்சிக்கிறதுக்கு. ஸோ அங்கேருந்து கொண்டுட்டு வந்த கீரை காய் இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். முருங்கைக்கீரை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே அந்த குச்சி குச்சியாக விழுந்துடும். அப்புறம் வந்து பொரியல் பண்ணுறப்போ அந்த குச்சி குச்சியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக அக்காவையுமே என் கூட வந்து ஹெல்ப் பண்ணால் ரெண்டு பேரும் சேர்ந்து அதெல்லாம் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்தந்த காய்கறியெல்லாம் அந்தந்த கவரில் போட்டு இது பண்ணியாச்சு. முருங்கைக்காயை இந்த அளவுக்கு பீசஸாக கட் பண்ணி நம்ம வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு மேலே கூட காய் கெடாது. நாம் எத்தனையோ காயெல்லாம் ஊரில் இருக்கும்போது வேஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொட்டதெல்லாம் டவுனுக்குள்ளே காசு கொடுத்தா வாங்கணும். அதனால் வந்து பத்திரமா கோழி அடகாக்கிற மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி இந்த பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். எனக்கே வந்து சிரிப்பாக தான் இருந்தது. எத்தனை காய் தூக்கி எறிஞ்சிருப்ப, இப்போ வந்து இப்போ வந்து இவ்வளோ பத்திரமா வைக்கிறியே அப்படி புவி அப்படின்னு நானே என்னை கேள்வி கேட்டு சிரிச்சுக்கிட்டேன். ஸோ சண்டே விலாக் இப்படி தான் முடிஞ்சது. விலாக் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.